நன்றி.
வாவ், நன்றி. வாவ்.
ஆவ், இது என்னக்காகவா? நல்லா இருக்கு. எத்தனை பேர் இந்த பெரிய ஹாப்பி மீல் வேணும்?
நான் இதை மீண்டும் செய்தேன்.
ஆஹா, மிகவும் குளிர்ச்சியானது.
நீங்க தான் முதலாளி. என்ஜி, இது என்னோட பார்வையா இல்ல இந்த நூடுல்ஸ் வர்ணத்துல இருக்கிறதா? நண்பர்களா, உங்களுக்கு என்ன இருக்கிறது?
என்னிடமெங்கும் வீழ்ந்த வானவெடி நிறங்களிலும் நூடுல்ஸும் இருக்கின்றன.
ஆஹா ஆஹா, அது என் வாழ்க்கையின் பெரிய பகுதி.
சிறப்பு. நான் உங்களுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இந்த அழகான சூட்டரிகளை கொண்டு நான் கூழையை துவங்கப் போகிறேன். சிறிய பகுதி கூட பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. ம், ஆனால் இதைப் போலவே நான் என் கைகளால் சாப்பிடினால் அதில் அதிகமான மகிழ்ச்சியை பெறுவேன். ருசியானது. ஓ, அருமை. ம், இது சுவையே அசத்தலாக உள்ளது. இது எனக்கு பிடித்து போய்விட்டது. ஓ ஆம், பாருங்கள், போகம்.
எனக்கு இப்படி மூக்கு இருக்கிறது.
காமெடி கலைஞன் போலவே இது எல்லாம் இவன் வேலை வெட்டி நூடுல்களின் கும்பல் தனமாக இருக்கிறது.
எவ்வளவு நகைச்சுவையாக இருக்கிறீர்.
அகிழ்ச்சியா, உன்னால நான் உனக்கு ஒரு ஜோக் காட்டணுமா? நான் அதை எப்படி செய்ய முடியும் என்று பாருங்கள். நான் கிளைம்பிங் செய்ய முடியும்.
அப்படி ஒரு அது நம்பிக்கை அளிக்கவில்லை.
நான் நூடுல்ஸை காண என் முறை. ஊதா அழகு, நீலமும் அழகு, ஆனால் பச்சை பொதுவாக நம்ம நல்லதல்லவே. சரி, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு எப்படி? ஓ, எனக்கு நிறங்கள் அனைத்தும் பிடிக்கும். அவைகள் மிகவும் சுவையானவை. ஏற்கனவே என்ன இது, புகைச்சல் அல்லது ஏதாவது? ஓ, கூல். இப்போது நான் ஒரு பிழையும் போடலாம். இவன் நூடுல்ஸுடன் இது மிகவும் வேடிக்கையாக இருக்க போகிறது. ஓ, நான் டிக்டாக்ல இந்த வாழ்க்கை ஹேக்க பார்த்தேன். இது அபாரமா உள்ளது. பாருங்க, நான் பூக்களை வரைகிறேன். இந்த அழகும் சுவையும் அற்புதமா இருக்கின்றது. பெண்களே, இவை உங்களுக்காக நான் இவை பூக்களை வரைந்தேன். இது உங்களுக்கு. ஆஹா, நன்றி. நான் கூட கூடைக்காரர் முயற்சி செய்ய விரும்புகிறேன். ஏனெனில் எவ்ரி ஒன் அவற்றை ரொம்ப பிடிக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான சுவை உள்ளது. ஆனால் நான் எந்த சுவையை மிகவும் விரும்புகிறேன் என்று தேர்வு செய்ய முடியவில்லை. ஓ, என் வாழ்க்கையில் இதை போன்ற பல நல்லுடல்களை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன்.
இது என் டிக்கெட்.
இதில் தனியாக செய்யும் வாய்ப்பு. இது மிகவும் ருசியாகவும் சுவையானதாகவும் இருக்கிறது. ஆனால் இது செறிந்து கொண்டிருக்கிறது.
என்ன, ஏதாவது மாறி உள்ளதா? இல்ல. ஹூம், ஹாய் பாட்டி.
நான் திறன் பர வேண்டும் என்பதை நான் அறிவேன்.
நான் உங்கள் நூடிலை கடி கொள்ள வேண்டுமா?
ஓ ஓ ஆம், அவள் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறார் பாருங்கள். வாவ், எவ்வளவு அழகு. என் பேரனுக்கு மகிழ்ச்சி அளிக்க ஒரு பெரிய ஐடியா இருக்கிறது. அதற்கு கொஞ்சம் நெசவு செய்தால் போதும். ஓ ஆம், இது உனக்கான மிக பிடிக்கும் பரிசு. பாரு செல்லமே, நான் உனக்காக இந்த நூடுல்ஸ் கொண்டு செய்தேன்.
நன்றி.
ஓ வாவ், பாட்டி பாரு, அவை மிகவும் ஸ்டைலிஷ் குல். நீ உண்மையான மாஸ்டர். நன்றி. ஓ, உனக்கு வேண்டுமானால் செல்லமே.
மிக அருமை, சிறப்பாக செய்திருக்கிறீர்கள்.
என்னிடம் ஒரு மார்மலேடு கண்ணே இருக்கிறது.
எனக்கும் ஒன்று இருக்கிறது, ஆனால் அது புகத் பெரியது. காத்திரு. இல்லை, இப்போது இங்கே சாண்டை செய். இந்த பெரிய மார்மலேட் ஃபார் க்ளோஸ். அதுதான் இன்றைய அதிர்ஷ்டம் பெற்றது. ஓராயா, இதற்காகவே நான் எப்போதும் கனவு கண்டேன். டுவெண்டின், முதலில் அவர்களை பதிவு செய். ஆனால் எனது ஒன்றை கையாண்டு விடாதே. ஆ, அது நான் தான். என்ன வாசனை, சுவையும் பூரணம் ஸ்ட்ராபெர்ரி. சூப்பர். சிங்க கட்ட வேண்டும். அது இவ்வளவு சீக்கிரம் முடிந்து விடுகிறதே. ஆனால் நான் சிறுபெறலச் சேர்க்கலாம். அது எப்போதும் எங்கே சென்று விடுகிறது?
ஆமாம், இதோ அது.
சரி, அப்படித்தான். நில்லுங்க, ஏன் இது நிரம்பவில்லை? என்ன என்ன? இங்கே திருடன். உன்னை முதல்ல கண்டுபிடித்தேன். இது குவிண்டின். என்ன? ஒப்ஸ், நான் பிடிபட்டு விட்டேன் போல. மன்னிக்கவும், எனக்கு மிகவும் பசிக்கிறது. நான் என் மாமர்லேட் சுவைக்க முடியும். ஓ, எவ்வாறு குளிர்ந்த பாத்திரமாக மாறியிருக்கு. இல்ல, நிமிடம், திரும்பி வா.
அனைத்து எதிரிகளே, சந்தேகமான பொருள் கண்டறியப்பட்டுள்ளது.
ஒன்று, இரண்டு, மூன்று. ஓ, அது யாருடைய கண்?
ஹே, ஆம், அதை நிறுத்து.
ஏய், நீ எர்களுக்கு திரும்பிட்டாய் நண்பா. ம், ஆம், இது மிகவும் சுவையானது. கிரிகோ சிரப், வாவ், எனக்கு மிகவும் பிடிக்கும். ம், மிகவும் நல்லது. ஆமாம், சில ரத்தம் இருக்கிறது. ஓ குளோய், நீ என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன் ஜாமை விரைவில் சங்ஷி செய்யுங்கள். சரி, ஆமாம். ம், இது என்ன? ஓ, வாங்க. ஏன் அதை கடிக்க முடியல? சரி, என்னையாவது ஒன்னே வந்து பிடிக்கணும். ஓ சரி, நான் இறந்திருக்க முடியும். ஓ ஓ, நல்லதா இருக்குது. நான் பாதியிலேயே இருக்கேன்.
வெற்றிகரமாக இருக்க வாழ்த்துக்கள்.
ஆ, நான் சரியாக இருக்கிறேன்.
அது உடைந்து இருக்க வேண்டும்.
அது அவர்களின் கண்ணை தவறிவிட்டது.
சரி, டைனர் ஒயிட் அதை சரி செய்யும். கத்திரிகள் என்ன?
பிராட் மக்கள். ஹே.
உங்களை மீண்டும் காப்பாற்றுங்கள். கீழே போங்க. என்ன செய்கிறீர்கள் நண்பர்களே? இது என் மார்பிளேடை உடைக்கப் போகிறது.
நீங்கள்
சிறப்பு மேல் கூர்ந்து ஊற்றப்பட்டுள்ளது.
நீ உயிருடன் இருக்கிறாயா க்ளோய்?
மன்னிக்கவும்.
வோ குல். இங்கே பிரிக்கப்பட்ட பகுதிகள் உள்ளன.
ஆமாம். என்ன? ஹோ, எனது மார்மலேட். என்ன செய்கிறாய்? எனது ஜியோ சிப்னிதா. அதை சாப்பிடுவது நிறுத்து. அதுவே உனக்காக இல்லை. நீ உனது பங்கை சாப்பிட்டாய்.
என்ன?
வே, அதுவே நன்றாக இருக்கிறது. என் இருக்கை.
குழந்தைகள்.
அவை மிக பெரிதா உள்ளன.
ஓ, நன்றியானவை. காரமாக. வாவ், கடவுளுக்கு நன்றி. எனக்கு சிறிய அளவு உள்ளது. எனக்கு காரம் ரசிக்கல. உணவு. ஆமா, இந்த முறை உனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்தது குவிண்டின். எனக்கு நல்ல உணவாயிருக்கும். பார்க்கலாம். இதுயோகிய ஒரு சிறிய சிப்ஸ். ஓ, இது நல்லா தான் இருக்கு. நிச்சயமாக இது சின்னதா இருந்ததால் தான். சரி, நான் கேக் முழுவதும் சாப்பிடுவேன். ம், சுவையானது. முடிவில தாராளமாய் சொல்லக்கூடாதது.
பாவம், பிடிக்கணும். ஆமா.
நீ தீங்கிறது கிம்.
ஓஹோ, இவை சிப்ஸ்களை நான் உண்மையில் சாப்பிட விரும்பவில்லை.
என்று சொல்லலையா?
என்னால் பார்க்க முடியவில்லை.
சுவையாக உள்ளது.
ஓஹோ, நீ ரொம்ப சிறந்தவள்.
ம், மிகவும் சுவையா இருக்கிறது.
ஆம், மன்னிக்கவும்.
சரி,
மற்றொன்றை முயற்சிக்கிறேன்.
மற்றொன்று மிகவும் சிறப்பு. காத்திருங்கள். என்ன? ஓ இல்ல.
அவளை காப்பாற்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரெண்டு முயற்சி.
நான் செய்யலாமா? ஓ சரி, என்கிட்ட கொஞ்சம் தண்ணீர் இருக்கு. இதோ கிம். ஓ, என்ன ஒரு நிம்மதி.
குவெண்டின், உன்னை இல்லாமல் நான் என்ன செய்வேன்? நீ அடுத்து.
ஓ இல்ல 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 இல்ல, சத்தியமா இல்ல.
வோ குவெண்டின், வாங்க, எழுந்திரு.
ஐயா, விதவிதமான நண்பன், உன் பெரும் பங்கா.
மூஞ்சிய திறந்து இந்த பெருசுருட்டைய சாப்பிடவா? ஓ, நான் சிறிய அளவை வாங்காததை வருந்துகிறேன். ஓ இல்ல, நான் ஒரு சிப் செட் மூலமா தீவிச்சிட முடியும். சரி, நான் இதை விரைவாக செய்யலாம். சரி, நான் இதை விரைவாக செய்யினால் அது துரிதமாக முடிவடையும்.
ஓ இல்லையா, இது ஆரம்பிக்கிறது போல தெரியுது.
இல்ல, நாங்கள் ரோஜா மார்ஷ்மெல்லோக்களை சாப்பிட்டு விட்டோம். என்ன?
ஓ, இதுக்கல்ல. சரி, நீங்கள் மாமரச்சக்கை ஒன்றை வறுக்கலாம்.
அருமையானது. புதிய சுவையான சுலப உணவு.
இது நீண்ட நேரம் நீடிக்காது.
ஆமாம், நீங்க சரி.
ஓ,
ஒரு நிமிடம், மன்னிச்சிருக்கவும். இதை கொண்டு வருகிறேன்.
எவ்வளவு குளிர்ச்சியான மற்றும் உற்சாகமூட்டும்.
பெண்கள்,
உனக்கு மார்ஷ்மெல்லோ வேண்டும் என நினைக்கிறாயா? இதோ உனக்கு.
அருமை! எப்படி?
எங்கள் சேனலை விரும்பி சப்ஸ்கிரைப் செய்வோர்களுக்கு நன்றி. எது உங்கள் பிடித்த சவாலாக உள்ளது என்பதை கமெண்ட்களில் எழுதுங்கள். விரைவில் சந்திப்போம் நண்பர்களே.